வணக்கம் மேடம். முதல்ல எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். பொது லட்சிய லக்ன பத்ததியை கண்டுபிடிச்ச Podhuvudaimoorthy ஐயாவுக்கு மனமார்ந்த நன்றி. ஏன்னா எங்களோட வாழ்க்கையெல்லாம் வந்துட்டு ஒரு அளவுக்கு வந்து செம்மைப்படுத்தி ஒரு கஷ்டமில்லாத ஒரு இனிமேல் எப்படி நாங்க பயணிக்கலான்ற ஒரு வழியை கொடுத்திருக்கிறார். அதுக்கு அவருக்கு முதல்ல நன்றி. மற்றபடி மற்ற குருமார்கள் உங்களோட அனைவரோட உதவியினாலதான் நாங்க வந்து இந்த அட்வான்ஸ் கிளாஸை படிச்சிருக்கோம். பேசிக் கிளாஸ்ல ஒரு அளவுக்கு நல்ல புரிதல் வந்தது. இப்போ அட்வான்ஸ் கிளாஸ் அதை விட ஜாஸ்தியே வந்திருக்கு. நான் எப்படி பாக்குறேன்னா வந்துட்டு ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இந்த 10 வருஷத்துக்கு உண்டான பலனை நம்ம பேசிக்ல பார்த்தோம். அதை அப்ளை பண்ணும்போதே ஓரளவுக்கு நம்ம வாழ்க்கை இப்போ எந்த பயணத்துல போயிட்டு இருக்கோம்னு தெரிஞ்சது. இப்போ அட்வான்ஸ் கிளாஸ்ல அதை விட கொஞ்சம் அட்வான்ஸா நம்ம நட்சத்திர புள்ளி நகர்த்தி பார்க்கும்போது இன்னும் எந்த லெவலுக்கு நம்ம போவோம், எந்த லெவல்ல இருந்தோம், இப்ப எந்த லெவலுக்கு போறோம்ன்றது வந்து ஒரு புரிதலோட இருக்கிறோம். என்னோட விஷயத்துல பார்த்துட்டோம்னா வந்து நான் வந்து பிறக்கும் போது விருச்சிக லக்னம், இப்ப வந்து AkshayaLagnam பிரகாரம் நான் வந்து Rishabam. ஸோ எனக்கு வர ஜாதகம் எல்லாமே பார்த்தீங்கன்னாலே வந்துட்டு கல்யாணத்துக்கு உண்டானது. ஏன்னா என் பசங்களும் இப்ப கல்யாண ஸ்டேஜ்ல தான் இருக்கிறாங்க. ஸோ அதுக்கு அது மாதிரிதான் வருது. ஸோ ஒரு பொருத்தி பார்க்கும்போது கரெக்டா தான் இருக்குது. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னது, நம்ம அக்ஷய லக்னத்துக்கும் அக்ஷய ராசிக்கும் வந்துட்டு எனக்கு 6-8 இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் பிரச்சனையோட தான் போயிட்டு இருக்கு. அதனால அதையும் நான் புரிஞ்சுட்டு எந்த லெவலுக்கு நான் வந்து வாழ்க்கையில வந்து ரொம்ப நிதானமா இது என்ன பொருந்தி பேசணும்ன்றது வந்துட்டு புரிஞ்சுக்கிட்டேன். நம்ம பேசுறது வந்து மற்றவங்களுக்கு பாதிப்பு இருக்கக்கூடாது, நம்மளும் போய் எந்த பிரச்சனையில மாட்டக்கூடாதுன்றது வந்துட்டு புரிதலோட தான் இப்ப நடந்துட்டு இருக்கிறேன். அப்புறம் புக்ஸ் படிக்கும்போது தான் இப்பதான் புரியுது. புக்கு வந்து நான் வந்துட்டு பேசிக் கிளாஸ்லயே வாங்கிட்டேன். ஆனா மேடம் நேத்து முந்தா நாள் நீங்க சொல்லும் போது இப்ப நீங்க புக்கை படிச்சீங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டா புரியும்னு சொன்னீங்க. நீங்க அது வந்து நான் நேத்து எடுத்து படிச்சேன். ஃபர்ஸ்ட் முதல் படிக்கும்போது அந்த லெவலுக்கு நமக்கு தெரியலனாலும் ஒரு அளவுக்கு கனெக்ட் பண்ண முடிஞ்சது. ஆனா இப்ப புக்கு படிக்கும்போது முதல் சாப்டரே வந்துட்டு அவ்வளவு பொருந்தி வருது, கரெக்டா இருக்குது. நம்ம வந்துட்டு என்ன அந்த நம்ம கிளாஸ்ல கத்துக்கிட்டதான் புக்கை படிக்கிறதுக்கும் அப்படியே வந்து மிரல் இமேஜ் மாதிரி நல்லா கரெக்டா வருது மேடம். அப்புறம் இந்த நம்ம akshaya ALP பாவா ALP பிபிஆர் பார்க்கும்போது அதோட அக்யூரசி வந்துட்டு அப்படியே பின் பாயிண்டா இருக்கு மேடம். இப்போ நிறைய நிகழ்வு பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு என்னோட 2022ல நாங்க நானும் மனைவி சேர்ந்து ஒரு ஃபிளாட் வாங்கினோம். அந்த ஃபிளாட் வாங்கும்போது ஜாயிண்ட் நேம்ல தான் வாங்கினோம். 4ஆம் அதிபதி 7ல இருக்கு. ஸோ அது வந்து நான் மனைவியோட சேர்ந்து வாங்கினது அப்படின்ட்டு. ஆனா அது இன்வெஸ்ட்மெண்ட் ஃபுல்லா என் மனைவியோட சம்பாத்தியத்துல தான் போறதுனால அவங்களுக்கு வந்து 8ல போய் உட்கார்ந்துருக்கனால அந்த தீராத அந்த கடன் அந்த லோன்ல வாங்கினது அதுக்கு கரெக்டா காட்டுது மேடம். ஸோ இதெல்லாம் சாஃப்ட்வேர் இருந்ததுனால தான் எங்களால முடிஞ்சது. இந்த லெவலுக்கு ப்ரிடிக்ஷன் கரெக்டா கொடுக்க முடிஞ்சதுன்றது ரொம்ப மன மகிழ்ச்சியோட பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாவும் இருக்கு. நம்மளால ஒரு ஜாதகத்தை பத்தி ஒண்ணுமே தெரியாத ஒருத்தருக்கு இவ்வளவு தொலைவு நம்ம பயணிச்சிருக்கிறதே ரொம்ப மிகப்பெரிய வியப்பா இருக்கு. என்னை பார்த்து எனக்கே ரொம்ப வியப்பா இருக்கு. இந்த அழியா பொக்கிஷத்தை கொடுத்த Podhuvudaimoorthy ஐயாவுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம் மேடம்.